வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியுடைய ஏழாம் நாள் பதிவை பற்றி தான். ஏற்கனவே கடந்த 6 நாட்களும் நவராத்திரியுடைய ஒவ்வொரு நாள் பற்றியும், அந்த நாளில் நம்ம எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்தில் ஆடை அணியணும், என்ன மலர் வைக்கணும், என்ன பழங்கள் வைக்கணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு இவ்வளவு விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம நவராத்திரியுடைய ஏழாம் நாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். 9 நாட்களும் அம்பிகையை நம்ம பல முறைகளில் வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான் இந்த நவராத்திரி. இதில் பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மனையும், இரண்டாவது 3 நாட்கள் மகாலட்சுமியையும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் நம்ம வழிபாடு செய்யணும். அந்த வகையில் நாளைய தினம், அதாவது செப்டம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது நாள் அன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யணும். கல்வியில நம்ம சிறந்து விளங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒண்ணுமே தெரியாம ரொம்ப ஒரு ஞான சூன்யமா இருக்கக்கூடியவங்க கூட புத்திசாலியா அவங்கள மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவிக்கு தான். அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவியை நம்ம நவராத்திரியுடைய ஏழாம் நாள்ல சாம்பவியாகவும் நவதுர்கைகள்ல காலராத்திரி தேவியாகவும் வழிபாடு செய்வோம். நாளைய தினத்துல நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடு செய்யலாம். அதை விட்டா நல்ல நேரம் எப்போ வருதோ அந்த நேரத்திலையும் இந்த வழிபாடை நம்ம தாராளமா செஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சாயங்கால நேரத்துல இந்த வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொலு வச்சிருக்கீங்க அப்படின்னா காலையிலையும் சாயங்காலமும் 2 வேளையுமே நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்யறப்ப அம்பிகைக்கு நம்ம என்ன நிறம் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்துல புடவை சாற்றி வழிபாடு செய்யறது நல்லது. நம்மளுமே இளஞ்சிவப்பு நிறத்துல உடை அணிஞ்சுக்கிறது நல்லது. நாளைய தினத்துல நம்ம அம்பிகைக்கு எலுமிச்சம்பழ சாதம், கொண்டக்கடலை சுண்டல் இதெல்லாம் நெய்வேத்தியமா வைக்கணும். அம்பிகையை அலங்காரம் செய்யறதுக்கு தாளம்பூ, பாரிஜாதப்பூ, வாசனை மிகுந்த மலர்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அர்ச்சனை செய்யறதுக்கு என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பை இலைகளை பயன்படுத்திக்கலாம். நாளைய தினம் நம்ம அம்பிகைக்கு என்ன பழம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இளஞ்சிவப்பு நிறத்தில் ப்ளவுஸ் பீட் வாங்கி வச்சு மற்ற மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு நெய்வேத்தியமும் வச்சு அவங்களுக்கு தரது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாளை தினம் நம்ம அன்னதானம் செய்யறது மூலயமா குழந்தைகள் படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நாளைய தினம் சாயங்கால நேரத்தில் நம்ம இந்த வழிபாடை செய்கிறப்ப உங்கள் வீட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய புத்தகத்தை வாங்கி வச்சு அந்த புத்தகத்துக்கும் சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது மூலயமா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க.
நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் புத்தகத்தை எடுத்து உங்களுடைய குழந்தைகள் கிட்ட நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ இந்த வழிபாட்டில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்கிறத நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி இளஞ்சிவப்பு நிற மலர்களாலும் தும்பை இலையாலும் நம்ம அர்ச்சனை செய்கிறது மூலயமா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. கல்வி அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஞாபக சக்தி அதிகரிக்கும். நல்ல புத்திசாலித்தனத்தோட எல்லாருமே எல்லா காரியங்களையும் ஈடுபடுவாங்க. நவராத்திரியுடைய ஏழாம் நாளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் இந்த வழிபாடு செய்கிறது மூலயமா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நவராத்திரிக்கான பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்தது நம்ம நவராத்திரியுடைய 8ஆம் நாள் பற்றி பார்க்க போகிறோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.